Hi hello எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே, welcome to Siddhu vlogs. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சோளிங்கர் டு அரக்கோணம் வழியில் அருள்மிகு ஸ்ரீ கரிக்கல் முருகன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். வாங்க நம்ம கோயில் மேலே போய் பார்க்கலாம்.
கோயில் வந்து மலைக்கு மேலே இருக்குது. நம்ம கீழே இங்கே நவகிரக தெய்வங்கள் இருக்காங்க. அவங்கள தரிசிச்சுட்டு நம்ம அடுத்து பார்க்கலாம்.
இன்றைக்கி கந்தசஷ்டியோட நாலாவது நாள். அதனால் இன்றைக்கி நாலாவது கோயிலாக நம்ம இந்த கரிக்கல் முருகர் கோயிலுக்கு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய அரச மரம் வேப்ப மரமும் ரெண்டும் சேர்ந்து ஒன்றா இருக்குது. அதுக்கு கீழே இங்கே
நாக தெய்வங்கள் இருக்காங்க. கோயில் கீழே இங்கே மொட்டை அடிக்கிறதுக்கான இடமும் இருக்குது. வேண்டுதலுக்காக மொட்டை அடிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த இடத்துல மொட்டை அடிச்சுக்கலாம்.
கோயில் படிக்கட்டு வழியாக ஏற தொடங்கியாச்சு, போகலாம். கீழேருந்து ஒரு நூறு படிக்கட்டுகள் மேலே ஏறி வந்தாச்சு. கொஞ்சம் நெட்டாக தான் இருக்குது படிக்கட்டுகள்லாம். இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குன்னு தெரியல, பார்ப்போம். அங்கே தெரியுதுங்களா? அங்கேருந்து நம்ம மேலே நடந்து வந்துருக்குறோம். ஒரு நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூறு படிக்கட்டுகள் மேலே வந்தாச்சு. இந்த கோயிலில் மேலே வர்றதுக்கு டூ வீலரில் வர முடியும். தார் சாலை இல்லை, மண் சாலையில் தான். ஆனால் மழை பெஞ்சு ரோடெல்லாம் பேத்துட்டுக்கு, அதனால் ஃபுல்லாக ரோடு பிச்சுட்டுக்கு, அதனால் நம்மளால் ஓட்ட முடியாது. அதனால தான் நம்ம நடந்து வந்துட்டுருக்கோம். கிட்ட வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, எவ்வளோ அழகான இடத்துல இந்த கோயில் இருக்கு. கடைசியாக நம்ம ஒரு இரநூத்தம்பது முந்நூறு படிக்கட்டுகள் மேலே ஏறி கோயில்கிட்ட வந்தாச்சு. இப்போ தான் ஃபுல்லாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டுருக்காங்க கோயிலை.
பைரவரோட சன்னதி இருக்கு. இங்கே பாருங்க, இங்கே போனோன்னு மேலே ராஜகோபுரம் இருக்கு, தெரியுதுங்களா? தெரியுங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு கோயில் கட்டியிருக்காங்க.
கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி எட்டு ஆண்டுகள் பழமையான ஒரு கோயில் தாங்க இந்த கரிக்கல் முருகர் கோயில்.
முருகர் வேல் இருக்கு. அடுத்து பலிபீடம், அடுத்து கொடிமரம் இருக்கு.
அடுத்து இங்கே முருகரோட வாகனமான மயில் இருக்குது.
நானும் பர்மிஷன் கொடுத்த மாதிரி ஆகிடும்.
முருகரோட சன்னதி வெளியே ரெண்டு பக்கமும் துவார பாலகர்கள் இருக்காங்க. மூலவரான ஸ்ரீ குமரமுருகன்.
வணக்கங்க. நான் வந்து சோளிங்கர் பக்கத்தில் கரிக்கல் மா கோயில் முருகர் கோட்டை பேசுகிறேங்க. இந்த கோயில் வந்து சுமார் நாற்பது அஞ்சு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இங்கே ஆரம்பிக்கப்பட்டது. ஒரு குருஜி ஒருத்தர் இருந்தார், சுவாமிஜி. அவருக்கு வந்து அசரீரி வாக்கு மாதிரி முருகர் சொல்லியிருக்காரு, இந்த இங்கே இருக்கிற குண்டை வந்து பாறையை நான் கீழே தள்ளியிருக்கிறேன், மலை மேலே வந்து நான் குடும்பம் இங்கே வந்து சேர்ந்துட்டேன், அதெல்லாம் நீ வந்து சேவை பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த நைட்டோட நைட்டு அவர் வந்து எங்கள் கீழே குண்டான சேர்ந்துட்டு இளமை வயசுலேயே வந்தவர். கல்யாணம் திருமணம்லாம் எதுவும் பண்ணிக்கல. அப்படியே இவருக்கு முருகருக்காகவே தொண்டு செய்யறதுக்காக வந்து சேர்ந்துட்டு அவர் ஒருத்தருடைய மேற்பார்வையில் சிறுக சிறுக இந்த நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷமாக சின்ன சின்னதாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிவிட்டு எவ்வளோ பெருசாக டெவலப் பண்ணது அவர் ஒருத்தர் தான் பண்ணார். அந்தளவுக்கு டெவலப் பண்ணி முடிச்சுட்டு ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி தான் அவர் ஜீவ சமாதி அடைஞ்சிட்டார். இப்போது ட்ரஸ்ட்டு வச்சு நடத்திட்டுருக்கோம், கும்பாபிஷேகம் செய்யப்போகிறோம்.
அவர் பேருங்க
அவர் பேர் வந்து நாராயணசாமின்றவர்.
இங்கேயே இருந்து அவர் சேவை செஞ்சுட்டு போயிட்டாங்க. இப்போ ட்ரஸ்ட்டு வச்சு நடத்திட்டு இருக்கோம். இப்போ இன்னொரு நாலு மாதத்துல இப்போ திருப்பணி வேலையெல்லாம் முடிச்சுட்டு கும்பாபிஷேகம் செய்ய போகிறோம். ஒரு முருகர் வந்து தானாகவே இங்கே வந்து சேர்ந்து அப்படின்னு சொல்லி சொன்னதுனால இங்கே வந்து ஏகப்பட்ட பவர் இருக்குது அப்படின்ட்டு வர்ற பக்தர்கள் சொல்கிறாங்க. ஒரு பத்து பதினஞ்சு பக்தர்களுக்கு மேலே என்கிட்டயே சொன்னது, நான் ஒரு வேண்டுதல் வச்சுட்டு போனால் அது நிறைவேறிச்சு, அது நிறைவேறதுனால தான் நாங்கள் ஃபேமிலியோடு வந்திருக்கிறேன் அப்படின்னு நிறைய பேர் ஒரு பதினஞ்சு இருபது பேருக்கு மேலே வந்து இங்கே சொல்லிட்டு போயிருக்காங்க. அந்தளவுக்கு அந்த இந்த முருகருக்கு தனி பவர் உண்டு. அந்தளவுக்கு வந்துட்டு முருகருடைய அருள் உங்களுக்கும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு முருகர்கிட்ட வேண்டிக்கிறோம். எல்லாரும் வந்து முருகனுடைய அருள் பெற்று அவருடைய ஆசீர்வாதம் வாங்கிட்டு போங்க. எல்லாருக்கும் நல்லதே நடக்கும்.
மூலவரை சுற்றி வெளியே ஸ்ரீ விநாயகர் இருக்கார். அடுத்து ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, அடுத்து ஸ்ரீ மகாவிஷ்ணு, அடுத்து ஸ்ரீ பிரம்மா, அடுத்து ஸ்ரீ துர்க்கையம்மன் தாயார். மூலவருக்கு பின்புறமாக ஸ்ரீ விநாயகர் இருக்கார். அடுத்து ஸ்ரீ விஸ்வநாதர் மற்றும் விசாலாட்சி தாயார் இருக்காங்க. அடுத்து ஸ்ரீ அகத்தியர், அடுத்து ஸ்ரீ வள்ளி தேவயானை சமேதா சுப்பிரமணியர், அடுத்து ஸ்ரீ அருணகிரிநாதர், அடுத்து ஸ்ரீ ராமலிங்க அடிகளார், அடுத்து இங்கே ஸ்ரீ உற்சவமூர்த்திகள் முருகர் மற்றும் வள்ளி தேவயானையோடு இருக்கார். இந்த பக்கம் விநாயகர் இருக்கார். அடுத்து இங்கே ஸ்ரீ சண்டிகேஸ்வரர் இருக்கார். இந்த கோயிலில் வாழ்ந்த சித்தர் ஸ்ரீலா ஸ்ரீ நாராயணசுவாமி அவர்கள் பற்றியும் இந்த கோயிலோட சிறப்புகள் பற்றியும் பலகைகள் வச்சுருக்காங்க.
ஒரே கல்லாலான பாறை பாருங்கள், எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்குது. இந்த இடத்துலேருந்து நம்ம பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. சன்செட் ஆகிற நேரம் செம்ம சூப்பராக இருக்குது. இந்த கோயில் மேலே தெரியுதுங்களா, சோளிங்கர் நரசிம்மர் கோயில் தான். அதுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டில் நம்ம முருகர் கோயில் இருக்குது.
சோளிங்கர் டு அரக்கோணம் போகிற ரோடு தெரியுதுங்களா? எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இங்கேருந்து பார்க்குறதுக்கு செம்ம சூப்பராக இருக்குது.
கோயிலோட ராஜகோபுரம் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே சின்னதாக ஒரு வில்வ மரம் இருக்குது. அதில் குழந்தை வரம் வேண்டி தொட்டில் கட்டி வேண்டியிருக்காங்க.
என்ன நண்பர்களே, கரிக்கல் முருகரோட தரிசனம் கிடச்சிச்சிங்களா? அவரை மனசு ஆற பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோவை நம்ம இதோடு முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். நிறை குறைகள் எது இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இந்த சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்து சேரும். கூடிய சீக்கிரம் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Take care.